ஹாய் நண்பர்களே, வெளிநாடுகளில் கொடுமைக்கு ஆளாகும் இந்திய பெண்களுக்காக 9 சேவை மையங்களை இந்திய அரசாங்கம் அமைக்கிருக்கிறாங்க. அது தொடர்பான செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். வெளிநாடுகளில் கொடுமைகளுக்கு ஆளாகும் இந்திய பெண்களுக்கு ஒருங்கிணைந்த சேவை மையங்களை அமைக்கக்கூடிய வகையில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் முன்மொழிவுகளுக்கு மகளிர் மேம்பாட்டு அமைச்சகத்தினுடைய உயர்மட்ட அதிகாரிகள் குழு ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. வெளிநாடுகளில் கொடுமைகளுக்கு ஆளாகும் இந்திய பெண்களுக்கான 9 ஒருங்கிணைந்த சேவை மையங்களை அமைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் முன்மொழிவுகளுக்கு மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் உயர்மட்ட அதிகார குழு தற்போது ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. பஹ்ரைன், குவைத், ஓமன், கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளில் 9 இடங்களில் பாதுகாப்பு இல்லங்களை அமைக்க பாதுகாப்பு இல்லங்களை அமைக்கிறாங்க. அதே போல் டொரண்டோ, சிங்கப்பூர் ஆகிய 2 இடங்களில் பாதுகாப்பு இல்லங்கள் இல்லாமலும் இந்த ஒருங்கிணைந்த சேவை மையங்கள் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த 9 இடங்களுக்கான பட்ஜெட்டுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் தற்போது ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கான பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொள்வதற்கான செலவுகளை எதிர்கொள்ள அனைத்து வெளிநாட்டு இந்திய தூதரகங்களிலும் இந்திய சமுதாய நலநிதி என்ற தொகுப்பு நிதி உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிதிக்கான விதிமுறைகளை 2017 செப்டம்பர் 1ஆம் தேதி விரிவாக மாற்றி அமைச்சிருக்காங்க. நெருக்கடியை சந்திக்கும் வகையில் வெளிநாட்டில் இந்திய சமுதாயத்தினருக்கு உதவுதல், சமுதாய நலத்திட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல், தூதரக சேவைகளை மேம்படுத்துதல் இந்த விதிகளில் இடம்பெற்றிருக்கு. வெளிநாடுகளில் பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாகக்கூடிய இந்திய பெண்களுக்கு இந்த ஒருங்கிணைந்த சேவை மையம் மூலியமா பல்வேறு உதவிகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசாங்கம் நம்புது. அதுதான் அந்த செய்தி. நண்பர்களே, இது போன்ற செய்திகளை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி.